Gaza அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு அதிரடியான மூவுக்கு Trump தயாராகிட்டு இருக்காரு. உண்மையை சொல்லப்போனால் UNSC அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஐக்கிய நாடுகளுடைய மிக முக்கியமான நிரந்தர சபையில ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றியிருக்காங்க. இது gaza மக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுது. அந்த தீர்மானம் அப்படி என்ன சொல்லுது, உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் இதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற அந்த டீட்டெயில். ஈரான் அப்படிங்கிற நாடு இப்போ தண்ணீர் பற்றாக்குறையால ரொம்ப பெரிய அளவில் சிரமத்துக்கு உள்ளாயிருக்காங்க. அதனால ஈரான்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் ஒரு புறம், இன்னொரு புறம் போருக்கான அத்தியாயம் அப்படிங்கிறத அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்க நகர்த்திருக்காங்க. அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்படி என்ன அந்த வீடியோக்குள்ள இருக்கு? மூணாவதாம், Trump நடத்தக்கூடிய வார் அப்படிங்கிறது மெக்சிகோவை தாண்டி இப்போ வேறு சில நாடுகளை நோக்கி விரிவடைஞ்சிருக்கு. எதனால இப்படி போர் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை மேலே இவ்வளவு ஈர்ப்பு ட்ரம்ப்புக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். russia அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு சூப்பரான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை கேட்டாலே நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. அப்படி ஒரு வீடியோ ஒன்று நம்ம கையில் சிக்கியிருக்கு. வாங்க உறவுகளே, டீட்டெயில் ரிப்போர்ட்டாக பேசலாம். இது Prasath Signature. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. Prasath Signature Media Broadcasting Private Limited. நீங்க news ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four Prasath signature at Gmail dot com. Mexico இந்த நாட்டை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிகமான அளவில் போதைப் பொருட்கள் கடத்தப்படக்கூடிய நாடு அப்படின்னு ட்ரம்ப்பால் வர்ணிக்கப்படக்கூடிய வார்த்தைகள் தான் இது. அடுத்தபடியாக Trump இன்னொரு நாட்டின் மீது கண் வச்சிருக்காரு. அந்த நாட்டினுடைய பேர் தான் venezuela. சைனா அப்படிங்கிற நாடை பற்றி உங்களுக்கே தெரியும். எதுக்கு திடுதிப்புன்னு இவன் சைனாவை பற்றி பேசுகிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. சைனா அப்படிங்கிற நாட்டில் தான் அதிகமான அளவில் ரேரான மினரல்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பேசியிருக்கோம். அப்படிப்பட்ட நாட்டுக்கிட்ட இருந்து இப்போ அமெரிக்காவுக்கு அந்த ரேர் மினரல்ஸ் அப்படிங்கிறது கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு துர்பாக்கியமான நிலை ட்ரம்ப்புக்கு இருக்குது. அப்போ அந்த ரேர் மின் மினரல்ஸுக்கு Trump எங்கே போய் நிற்பார் அப்படின்னு கேட்டால் இன்னொரு நாட்டுக்கிட்ட போய் அவரால் பிச்சை எடுக்க முடியாது. ஏன்னா ஈகோ இடிக்கும். அதனால் என்ன பண்ணுறாரு, உலகத்திலேயே சவுதி அரேபியாவுக்கு அடுத்து அதிகமான அளவில் கனிம வளம் இருக்கக்கூடிய venezuelaவை நோக்கி போறார். ஸோ venezuelaவில் இருக்கக்கூடிய மதுரா அவர்களை நோக்கி அவர் வந்து போர் தொடுக்க போகிறோம். காரணம் என்னன்னா, உன்னுடைய நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு அதிகமான அளவில் போதைப் பொருட்கள் வருதுங்கிறத காரணமாக காட்டி இப்போ ஒன்று மதுராவை சிறைபிடிக்க ட்ரை பண்ணுறாரு, இல்லாட்டி கொலை செய்ய ட்ரை பண்ணுறாரு. எல்லாத்தையும் தாண்டி venezuela மீது அடுத்த கட்டமாக போர் செய்ய போகிறேன் அப்படின்னு. பட் venezuelaவினுடைய அதிபர் என்ன சொல்கிறாருன்னா, அமைதி மட்டுமே எங்களுடைய நாட்டுக்கு தேவை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. மெக்சிகோவிலையும் இதே நிலைமை தான். மெக்சிகோவில் ஜென்னிசெட் நடத்தக்கூடிய போராட்டத்தினால அந்த நாடும் இப்போ சீரற்ற தன்மையில் இருக்கு. இது ரெண்டையுமே தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு trump இந்த ரெண்டு நாடுகளின் மீது போர் தொடுக்க போகிறார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய கொலம்பியா அப்படின்னு ஒரு நாடு இருக்கு. அந்த கொலம்பியா அப்படிங்கிற நாட்டின் மீதும் தனது போரை விரிவுபடுத்துவதற்கு trump திட்டமிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வாஷிங்டன்ல இருந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சீனாவும் ரஷ்யாவும் என்ன பண்றாங்க, அமெரிக்காவுக்கு எப்படியாவது வந்து பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படிங்கிற கதையா venezuelaவுக்கு உதவுவோம் அப்படிங்கிற முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா மதுரா வந்து ரஷ்யா அதிபர் புட்டினுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில லேசர் ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அந்த ட்ரோனை சீனா கிட்ட இருந்தும் russia கிட்ட இருந்தும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக venezuelaவுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த லேட்டஸ்ட் ரிப்போர்ட் தான் இப்போ கிடைச்சிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, கரிலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பல். இந்த கப்பல் எந்த இடத்துக்கு போகுதுன்னா ஹவாலி அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய கடற்படை இருக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு மைல் நாட்டிக்கல் தொலைவில் நிலைநிறுத்தப்படுது. யாரால? ரஷ்யாங்கிற நாட்டால. இதுதான் இப்போ ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய சிக்கலாக மாறி இருக்கு. தனது கடற்படையை அச்சுறுத்தக்கூடிய வகையில ரஷ்ய அதிபர் புட்டின் இப்படி தனது ஒரு போர்க்கப்பலை கொண்டு வந்து தன்னுடைய வாசல்ல நிப்பாட்டியிருக்காரு அப்படிங்கிற பெரும் கோபம் அப்படிங்கிறது ட்ரம்ப்பை வந்து இப்போ வாட்டி வதைக்குது. கூடிய விரைவில் உக்ரைனுக்கு ஏகப்பட்ட ஆயுதங்களை இப்போ பிரான்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட ரஃபேல் விமானங்கள் கொடுக்கறதாக டீலு. பட் அது எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கங்கிற விவரத்தை இன்ன வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. ஸோ ஜெலன்ஸ்கிக்கும் பிரான்சினுடைய அதிபர் மெக்ரானுக்கு இடையில போடப்பட்டிருக்கக்கூடிய டீலு நிச்சயமா அமெரிக்காவினுடைய அனுமதி இல்லாமல் செஞ்சிருக்க முடியாது. அதனால இந்த கப்பலை அனுப்பி பாரு உன்னுடைய உளவு தகவல்கள் எல்லாத்தையும் சேகரிக்கிறேன்னு இப்போ russia வந்து அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பி இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய trump சும்மா விடுவாரா? ரஷ்யாவுக்கு வரி மேல வரி போடுறேன் பாரு அப்படின்னு என்ன வர்த்தகமா பண்றாங்க ரஷ்யாவும் அமெரிக்காவும் வரி மேல வரின்னு சொல்றதுக்கு? அதெல்லாம் விஷயம். உலகத்தின் பல்வேறு நாடுகள் ரஷ்யாவோட வணிகத்துல தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஆப்படிக்கக்கூடிய வகையில நீங்க எங்க நாட்டிலையும் தானே இறக்குமதி பண்றீங்க, அப்போ அமெரிக்காவுக்கு நீங்க இறக்குமதி பண்ணக்கூடிய எல்லா பொருட்கள் மீதும் நான் ஒன்னல்ல ரெண்டல்ல நூறல்ல ஐநூறு சதவீத வரி அப்படிங்கிறது விதிக்க போறேன் அப்படிங்கிறது தான் trump இப்போ சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். அப்போ நீங்க அமெரிக்காவோடையும் கூட்டா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ரஷ்யாவோடையும் கூட்டாளியா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அது இனிமே நடக்காது.
நீங்கள் russia கிட்ட இருந்து என்ன வாங்குறீங்க அப்படின்னா, russia கிட்ட இருந்து ஒரு பொருளை இறக்குமதி பண்றீங்க இல்லை ஏற்றுமதி பண்றீங்க அப்படின்னா நீங்க அமெரிக்காவில் எந்த வர்த்தகமும் செய்வதற்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தரமாட்டேன் அப்படிங்கிறது தான் ட்ரம்பினுடைய ஸ்டேட்மெண்ட்டு. Trump முன்னுக்கு பின் முரணாக பேசுவதில் வல்லவர். இப்போ ஒன்று பேசுவார், அப்புறம் ஒன்று பேசுவார். அது ஹெச் ஒன் பி விசாவாகட்டும் உள்ளிட்ட ஏகப்பட்ட விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல்ல தன்னுடைய நாட்டுக்கு வந்து இந்தியர்கள் வரவே கூடாதுன்னு சொன்னார். அதற்கு பிறகு இந்தியர்கள் வந்தாதான் இப்போ வேலையே நடக்கும் அப்படிங்கிறாரு. அதனால Trump பேசக்கூடியதை வந்து தண்ணியில் எழுதக்கூடிய எழுத்து மாதிரி தான், அது பாட்டுக்கு கரைஞ்சு போயிடும். அதை பற்றி நம்ம எந்த கவலையும் பட தேவையில்லை. பட் போர் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாருன்னா அதை மட்டும் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது. ஸோ இந்த வரி தொடர்பான விஷயங்களும் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்தியர்களை கொஞ்சம் கவலையில ஆழ்த்தியிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி தலாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணெய் கப்பல், அந்த எண்ணெய் டேங்கர் கப்பல் வந்து என்ன பண்ணுறாங்க, ஈரானுடைய கடல் பகுதிக்குள்ளே போகுது. சரின்னு சொல்லி அதை பிடிச்சி நிப்பாட்டுறாங்க. அதில் இல்லீகலாக சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை ஈரான் அதிகாரிகள் கைப்பற்றுறாங்க. முப்பது ஆயிரம் டன்னு பெட்ரோ கெமிக்கல் அதில் இருக்கிறதாக இப்போ தகவல் வெளியாயிருக்கு. இதை ஈரானுடைய ஐஆர்ஜிசி கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இந்த கெமிக்கல்லாம் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தா இல்லீகலாக அமெரிக்காவுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் தகவல். உடனே அமெரிக்காவுக்கு எதிராக சூப்பரான ஒரு வெப்பன் ஒன்று கிடச்சிருக்குன்னு சொல்லி ஈரான் அந்த கப்பலை கைப்பற்றி சிறைப்படுத்துறாங்க. இது அமெரிக்காவுக்கு பயங்கர காண்டா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, இப்போ சென்காம் சொல்லிட்டு இந்த கப்பல்கள் எல்லாத்தையும் கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு குழு இருக்கு. அவங்களும் அமெரிக்கா சொல்றது தான் ரிப்போர்ட்டாவே ப்ரெஸ்ஸுக்கு கொடுப்பாங்க. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இல்லீகலா இப்போ ஈரான் தான் எங்களுடைய கப்பலை வந்து பிடிச்சி வச்சிருக்கு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது ஈரான் மீது அமெரிக்கா போர் தொடுப்பதற்கோ இல்லை அமெரிக்கா மீது ஈரான் வந்து அடுத்த கட்டமாக சட்ட நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஈரான் செய்யக்கூடிய சம்பவம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. அது என்னன்னா மேக விதைப்பு. அதாவது நீங்க வானத்துல மேகம் போயிட்டு தான் இருக்கு, ஆனா அது மழையா பொழியா பொழியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. நம்ம ஊர்ல அது மழையாக பொழியுமா அப்படின்னு கேட்டா அது வந்து இயற்கை தான் முடிவு பண்ணணும். பட் ஈரான் என்ன பண்றாங்க, அந்த நாட்டில் சுத்தமாக தண்ணியே இல்லை. எண்பத்தி ஒன்பது சதவீத கிணறுகள் அப்படிங்கிறது வற்றி போயிருக்கு. எல்லாமே தண்ணியை தோண்டலாம் பார்த்தா என்னதான் வருதே தவிர தண்ணியை காணோம். மழை பொழியுமா அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குண்டான சீதோசன நிலையும் இல்லை. இதனால தன்னுடைய வான்வெளியில போயிட்டு இருக்கக்கூடிய மேகத்தை அப்படியே மழையாக பொழிய வைப்பதற்கான இந்த மேக விதைப்பை வந்து இப்போ தொடங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. மேகங்கள்ல வந்து துகள்களை தூவி, சரியா, இந்த ஜிங்க் ஆக்சைடு உள்ளிட்ட பொருட்கள்லாம் இருக்கு, அது மாதிரியான கெமிக்கல்ஸை வந்து தூவி அதை மழையாக பொழிய வைப்பதற்கான வாய்ப்பை இப்போ ஈரான் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் ரிலீஸ் ஆயிருக்கு. gaza வில் போர்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்டமாக அதை யார் ஆளுவது அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் தான் இப்போ இருக்கு. அதனால அமெரிக்கா வந்து இப்போ எப்படி லெபனான்ல ஒரு யுனிஃபில் அப்படிங்கிற மாதிரி உலகளாவிய அளவில் சிறந்த காவலர்களை உருவாக்கி அந்த படைகளை வந்து அமைதிப்படை அப்படிங்கிற பேரில் அந்த நாட்டில் நிப்பாட்டுவாங்க. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து நேற்று கூட தெற்கு லெபனானில் யூனிஃபில் மீது ஒரு பெரிய அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. இது எதாச்சியாக நடந்தது அப்படின்னு இஸ்ரேல் சொன்னால் கூட அந்த ஐநாவினுடைய அமைதிப்படை அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. லெபனானில் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதே மாதிரி காசாவிலையும் உலகளாவிய அளவில் காவலர்களை கொண்டு வந்து வைக்கணும்னு யூஎன்எஸ்சியில் ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க அமெரிக்கா. இதற்கு யூஎன்எஸ்சியும் ஓகே சொல்கிறாங்க. எப்படி ஓகே சொல்லுவாங்க? பதினைந்து பேர் உறுப்பினராக இருக்காங்க, அதில் பதிமூணு பேர் ஓகே சொல்லியிருக்காங்க. எதிராக யாருமே வாக்களிக்கலையா அப்படின்னு கேட்டால் ரஷ்யாவாலையும் சீனாவாலையும் அதை செஞ்சிருக்க முடியும். ஏனோ தெரியல, அவங்க அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கல, வாக்களிக்காம தவிர்த்துட்டாங்க. இதனால அந்த யூஎன்எஸ்சியில் அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானம்ங்கிறது நிறைவேறிடுச்சு. காசாவில் உலகளாவிய அளவில் ஒரு அமைதிப்படை கூடிய விரைவில் உருவாக்குவதற்கான வேலையை இப்போ அமெரிக்கா செய்ய போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இராணுவமயமாக்கல், துப்பாக்கி வச்சிருப்பாங்க, அதில் தான் வந்து மக்கள் இப்போ பால் வாங்க போகிறாங்க அப்படின்னா எத்தனை லிட்டர் பால் வாங்குற அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லணும். சொல்லலை அப்படின்னா வந்து நம்ம ஊரில் ரா அமைப்பு இருக்கு, டப்புன்னு வந்து துப்பாக்கி வச்சு சுட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரியான விஷயங்களை கூட இந்த அமைப்பால் செய்ய முடியும். இதற்கு ஹமாஸ் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஹமாஸ் படையை முழுவதுமாக வெளியேற்றுவதற்கு செய்யப்படக்கூடிய சதி வேலை இது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் ட்ரம்பினுடைய இந்த கூற்று அப்படிங்கிறது ரொம்ப யோசிச்சு பார்க்க வேண்டியது. நெதன்யாகு இந்த UNSC மீட்டிங்ல இஸ்ரேல் சார்பாக பார்ட்டிசிபேட் பண்ணலை அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி தொகுப்பு. இதை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Prasath Signature Media Broadcasting Private Limited. நீங்க news ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four Prasath signature at Gmail dot com. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு.